பெற்று நல்ல முறையில சேமமா வாழ சொன்னார்.
அப்படியா? Right, okay. ஏய் இங்க வாடா.
என்ன சொன்னா?
அவன் மயிர புடுங்க சொல்லிட்டான். அவன் என்ன சொல்றான்?
இந்த முடிஞ்ச மயிர
ஏடா மண்டியில மயிர் இல்ல உனக்கு? டேய், அவன் பகவான் என்ன சொல்றான்?
ஏய் ஆ
லட்சுமி சமயத்தோடு பகவான் இருக்கானோ, போய் ரெண்டு பேரும் வந்து காலைல விழுடாங்கிறான்.
ஆ ஓ,
நீ போய் வீட்டுக்கு வந்துடுறியா?
நான் போய் வீரத்தா அடங்கு மாத்தா, நான் போய் வீரத்தா. டேய், நான் எப்பேர் பண்ற அம்மா சொன்னாங்களேடா. டேய், உன்கிட்ட என்ன நீ சொன்னியா வெண்டகை வந்திருக்கிற உன் பேரா?
என் பேரை சொன்ன அவன் பயப்படல.
ஆ ஆ
உன் பேரை சொன்ன போடா மயிறு வச்சு ஒதுக்கிறான்டா.
அப்படியே ஓச்சா? சரி ரைட்.
அப்படி ஒதுக்கல.
ஆ ஏய் இப்படி ஓச்சா?
இன்னொரு தரம் பாரு, எப்படி நீ போய் கேட்டுட்டு வாடா.
அண்ணா சுந்தகா, அண்ணா நான் சுந்தகா வந்திருக்கேன் தம்பி.
ஆ ரைட்டு. சரி ரைட்டு விட்றா, நானே பார்த்து விடு.
ஓ பாத்து
ஏ ஆரா பகவானா.
ஏய்,
ஏய், நான் யார் தெரியுதா?
யாரா நீங்க?
நான் தான் சத்தியால் உருவாக்கப்பட்ட. என் பேரு பண்டகாசூரன்.
வண்டக்காவும் வெண்டைக்காவும் சேர்த்து என்ன பண்ண வந்திருக்கீங்க?
உன் மயிர புடுங்க வந்து.
நான் காட்ட மாட்டேன்.
ஏய்
நீ காட்டுக்கால புடிக்கிட்டு தான் விடுவோம்.
அதெல்லாம் கொடுக்க முடியாது, காட்ட மாட்டேன்.
வாடா அப்படி, வாடா அப்படி.
என்னடா?
சக்தி பெரிதா இல்ல கங்கை பெரிதா?
நான் தான் சுந்தகா.
ஓ, நீங்க அதுக்கு வந்த ஆளுங்களா?
அதுக்கு வரல, இதுக்கு வந்தா
எதுக்கு வந்தாரு?
நீங்க அதுக்கு வந்த ஆளுங்களா? நான் சொல்ற மாதிரி கேக்குறீங்களா?
எப்படியா
அங்கத்தில் எங்கும் ஓடி
ஓடி
அங்கத்தை எங்க ஓடி
ஆதரிப்பது உன் தண்ணீர்,
ஆயிரம் போ தண்ணீர்.
தங்கமும் இரும்பு வெள்ளி
ஆ
வெள்ளி
தாமிரம் ஈயம் தண்ணீர்,
ஆ
தண்ணீர்
பொங்கமாய் மண்ணும் விண்ணில் பொருந்தி இருப்பது உன் தண்ணீர்.
விண்ணில்
ஆ
தண்ணீர்.
கங்கையே பெரிய தெய்வம், நீ கண்டு சேவிப்பாய் சூரனே.
ஆ
அந்த கையில சென்று உன் கவலை தீர, கையில சென்று கவலை தீர, கண்டு சேவிப்பாய் சூரனே.
ஏய், அந்த ஒயர் ஒண்ணு மாத்தி மேல மாத்தி விடுங்கடா. எல்லாம் தெரியல எவனா நேத்துனா.
ஒன்னொரு நாள் பங்கு வந்த பரமன் தொடங்கி தங்கோ, ஒன்னொரு நாள் பங்கு வந்த பரமன் தொடங்கி தங்கோ,
ஓ
பரமன் ஜடாவரத்திலே தங்கியிருக்கும்படியான கங்கைதான் உலகத்தின் பெரிய தங்கம் தெய்வம்.
சரி. ஓஹோ ஆ ஆமா.
இந்த உடம்புல ஓடுற இந்த உதிரம் என்று சொல்லும்படியான ரத்தம், அது கூட தண்ணி மயமா இருக்க வரைக்கும் தான் உனக்கு உயிர்.
சரி சரி.
கரண்ட் பிடிச்சா ஏன் சாவறான் தெரியுமா?
யா
ரத்தம் உறைஞ்சு போயிடும், ரத்தம் ஓட்டம் நின்று போயிடும், அவன் செத்துருவான்.
சரி. ஆ
அது தண்ணி மயமா இருக்கிறதுனால தான் ஓடிட்டு இருக்குது.
சரி.
அங்கத்தில் எங்கும் ஓடி உன் உயிரை நீ நிலையா இருக்கிறது வச்சுக்கிறதுக்கு ஆதரிப்பதும் தண்ணீர், தங்கமும் இரும்பும் வெள்ளி, தாமிரம் ஈயம் தண்ணீர்.
எங்கு ஓடி தண்ணீர், வெள்ளி, தண்ணீர்.
என்ன உருக்குனா தங்கத்தை உருக்குனாலும் இரும்பு உருக்குனாலும் எதை உருக்குனாலும் என்ன மயமானா பொருள் செய்ய முடியும். அது தண்ணி மயமானாதான் பல பொருளும் செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
அது கட்டியா இருந்தா ஒண்ணுமே செய்ய முடியாது.
செய்ய முடியாது.
தங்கமும் இரும்பும் வெள்ளி தாமிரம் ஈயம் தண்ணீர்.
ஆ
பொங்கமா இந்த மண்ணும் விண்ணில் பொரிந்து இருப்பதும் தண்ணீர்.
தண்ணீர்.
கிணறு வெட்டினா பூமிக்குள்ள இருந்து தண்ணி வரும்.
தண்ணி.
அப்படின்னா பயிர் பண்ண முடியும்.
ஆமா ஆமா.
அந்த பூமிக்குள்ள இருந்து தண்ணி வந்தா வானத்துல இருந்து மழை பெய்யும்.
மழை பெய்யணும்.
அது இல்லைன்னா உலகமே சுடுகாடு.
இல்ல.
அதனால உலகத்தில் கங்கையே பெரிய தெய்வம்.
ஆ
கங்கையை கைலாயத்துக்கு போய் சேவிச்சுட்டு நான் நல்லபடியா வேண்டாம் போனேன்.
என்னடா பேசிட்டு பேசிட்டு நேரம் இல்லடா டேய்.
இது என்ன பட்டு போட்டு
அட கங்கைய பேச கண்ணனே உன்னை கண்டன் கங்கைய பேச கண்ணனே.
என்னடா சொல்ற நீங்க?
டேய், ஒரே வார்த்தை உன் புராணத்துல இருக்கு.
ஆமா,
ஒரே வார்த்தை கங்கை பெரிதா இல்ல சத்தியம் பெரிதா?
சக்தியை பேர் சொல்லணும்.
ஓ
கங்கை சத்திய பெரிதா சொன்னா விட்டு விடுவேன்.
ஆமா, சமர்.
இல்லை என்றால் உனக்கு எனக்கு யுத்தம் தான்.
அடக்கா சத்தியை பெரிதா சொல்லி சொல்லி குதித்து
ஏய்,
ஏய் யார்
ஏய், எங்க என்னோட கோவம் வராது.
அட திரு
ஒன்றா.
கோவம் வந்ததுன்னா கண்டுபிடிக்கிற மரியாதையா இருந்துக்க.
அவங்க நான் டேய்,
ஏய், நான் பாருங்க நீரடா.
போடா நீ.
இப்ப நீ எதுல பாட்டு போற பாரு.
டேய், அட சிறுவன் நன்றி எண்ணினாயோ பால கண்ணா திருப்பதி உன்னைய வாட்டுவே பால கண்ணா.
அட ஒரு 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 ஓடி போடா. அப்படி பாட்டை பினிஷிங் பண்ணுங்கப்பா.
நான் விடுத்த சக்கரமானது அவன் கை கொண்டு விட்டான்.
எல்லாம் போயிடுச்சு.
அவன் விடுக்கும்படியான சக்கரம் என்னை துரத்துகிறது.
துரத்துகிறது. அவன் பலம் பொருந்தியவங்க.
நான் தப்பிக்க முடியாது. அப்பா
ஆ
மருமவனே, என் தங்கச்சி மவன்டா மருமவன்.
ஆமா ஆமா,
ஆமா மாமா, இப்போ ஒத்துக்கிறியா?
அதனால ஒத்துக்கிறேன்.
ஆ ஆ
அத்த
சத்திதான் பெருசு.
ஆ சத்தியதான் பெருசு.
ஆக்கிறவனுக்கு பல நாள். பெரிய பெரிய பில்டிங் கட்டுறான், பெரிய பெரிய பங்களா கட்டுறான்.
ஆ
ஆ
அதை கட்டுறதுக்கு வெகு நாள் வெகு ஆள் வேணும்.
ஆ
ஆ
ஒரே ஒரு பாம்பு வச்சா ஒரே நிமிஷம் தூள் தூளா போகும்.
தூக்கிடுவான்.
ஆக்குபவனுக்கு பல நாள் வேலை, அழிக்கிறவனுக்கு ஒரு செகண்ட்ல.
ஆ ஆ தூக்கணும்ல சின்ன சேலத்துல.
சக்தி தான்ப்பா பெருசு.
ஆ ரைட்டு, நீ அப்படியே இரு.
நான் சொல்லிட்டேன்.
சத்திய குல
அரியா
சொல்ல சொல்ல.
ஏய், அந்த பகவான் ஒத்துக்கிட்டார்.
ஓ ஆமா.
ஏன் மாமா அதான் ஒத்துக்கிட்டாரு.
ஒத்திட்டார்.
அந்த சத்தியமா என்ன சொல்ற கேட்டு.
கேட்டு.
அது அவனுக்கு தான் தெரியும்.
நான் வந்து எனக்கு நீ ஞாயிற்றுக்கிழமை சண்டைக்கு லீவ் விட்டுட்டேன்.
ஏய் என்னடா யாரா நீ?
நானா
ஓ
பண்டகாவும் வெண்டகாவும் உன்னை ஏற்றி வர சொன்னார்கள்.
நீதான் சுண்டைக்காயா?
சுண்டக்காய் நான் தான்.
ஐயோ ஐயோ, நேத்து திருவுத்து சந்தையில கூடி சுண்டைக்காய் விற்கிறதுன்னு பார்த்தேன்.
யா.
அரைச்சி குழம்பு வச்சா மருமையா இருக்கும்.
ஆனா காய்ச்சலுக்கு சுண்டைக்காய் செடி பூரா காஞ்சு போயிடுச்சு.
தொண்டைக்காயில உள்ள எத்தனை வேலை இருக்கு தெரியும்.
சரி சுண்டைக்காவை கொஞ்சம் பறிச்சு அதை அம்மியில வச்சு நசுக்கி தண்ணியில போட்டு அலசி காய வச்சா வத்தை ஆகிட்டா ஆனா கார குழம்பு வச்சு சாப்பிடலாம்.
சகரம் வந்திருக்கா. இரு சகரம் வந்திருக்கா என்னன்னு
ஏய், பொண்டாட்டி
ஏடா இப்ப எதுக்கு வந்திருக்கிற?
என்னடா
நான் வந்து போனீங்கம்மா. அட சூடு கட்டு நாய, சொரணம் கட்டு நாய, மானு கட்டு நாய, ஈனம் கட்டு நாயே, நாய் நாயே,
உள்ள வந்தீங்க.
ஏண்டா
நாய் நாய் நாய்
மானம் கட்டவனே, வந்தவனுக்கு வர தெரியாத நேரம் அதுல வேற நீ ஒரு
சொல்லு.
இது வேற ஒரு 5-6 ஆகுது.
ஏய் தம்பி, நீ ஏன்டா வந்து வீரா?
ஏங்க தம்பி? நானா
அவனுக்கு விஷயம் தெரியும்.
அவ வந்தா இல்லையா?
ஏன்னா நான் சொன்ன போய் சொன்னா வந்து நாயே வர
ஆ ஆ
சூடு இல்ல,
மாட்டானா?
ஆ
சொன்ன இல்ல.
நீ என்ன சொல்ற நாயா ஒதுக்கிறேன் அப்படியே.
ஆ இப்படியா வாச்சா?
இல்ல அது அப்படியே வச்சான்.
நெஞ்சு மேல வச்சாடா.
அட இல்ல, நீ கம்னரு.
அப்படியே வச்சான்.
இப்ப நான் போய் பாத்துக்கிறேன்.
பாரு
ஏய் ஆரியா மாமா,
காட்ட வேணுமாடா?
ஆறாவன் என்னடா வேணும் உனக்கு? யாரா நீ?
ஏய் நான் சத்தியா உருவாக்கப்பட்டேன். நான் தான் பண்டுகா சூரன். ஏன் தம்பி வெண்டுகா சூரன்.
ஓஹோ, நான் உன் அத்தைடா, உன் அத்தை.
என்னது உன் அத்தையா? அத்தை,
என்னது?
உன் அத்தைனா அத்தை.
அத்தை நானு.
சரி, ஒரே வார்த்தை கேக்குறேன்.
என்னதுடா
மரும மேல பாசம் இருக்குது இல்ல அத்தை?
என்னன்னு சரி சொல்லு.
சத்தி பெருசா இல்ல கங்க பெருசா?
எங்க போனாலும் இந்த கேஸ் யாருதான்
பூரா கேட்டு
ஹைகோர்ட்டே போனாலும் இந்த கேஸ் கடைசியில நம்ம தான் தீர்ப்பு சொல்லலான்ட்டு திருப்பி திருப்பி யாரா வருது.
தீர்ப்பு சொல்றது நீதானே.
ஆ
நான் என்ன சொல்றேன்?
உங்களுக்கு வேற எங்கேயும் சந்து கிடைக்க எடுத்தீங்க, சந்து கிடைக்க மாட்டீங்க.
அத்தை
கேசுக்குப்பா
ஏய் சொல்லுடா சொல்லு.
அத்தை அத்தை, நான் சொல்றது கொஞ்சம் கேளு. இன்னைக்கு வேற ஆள் இல்ல. இது கேளு அத்தை.
என்ன ஆளு என்னடா?
இல்ல நான் சொல்றது கொஞ்சம் கேளு. எங்க அம்மா சத்திய பெருன்னு சொன்னா நான் விட்டுருவேன். இல்ல உன் வீட்டுக்காரங்க இங்க ஆள் இல்ல. ஆமா சத்திய பெருன்னு சொல்லிட்டு போய் நின்னுட்டாரு ஓரமா உள்ளார.
உள்ள
ஏய் அட மான கட்டவனே, அட சூடு கட்டவனே, செங்கதான பெருசு, சக்தி என்ன பெருசு.
இல்லைன்னா உன் சூத்து கிழிஞ்சிருப்ப. அடி என்னடி என்னமா பேசுற?
ஐயோ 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 ஐயோ,
ஏய் சத்தி பெருசா எங்க பெருசாடி?
என்னடா எங்கதான் பெருசு?
எங்கடா தம்பி காணோம்?
இங்கதான் இருக்கிறான்.
என்னடா லீவ் போட்ட? ஏய் தம்பி, டேய் இங்க
ஓ ஓ,
ஏடா கேள பையன் இதான இருக்கிறேன்.
அம்மா என்ன சொன்ன? அம்மா என்ன சொன்னா? என்ன சொன்னா? நான் விடவே மாட்டேன். அம்மா என்ன சொன்னா?
நான் என்ன சொன்னேன்?
ஆம்பளை நீ பாத்துக்கடா.
சரி
இரு இரு, ஏய் இரு.
ஏய் ஏய் ஆ ஆ
ஆம்பளை நீ பாத்துக்கு, பொம்பளை நான் போய் கூப்பிட்டு அடிச்சல்ல.
நவரு
ஆமா, இப்ப எனக்கு மூடு இல்ல.
இப்ப பொம்பளை பாரு.
நான் பார்த்து நவரு. யார் பெருசு?
ஏய், யாருக்கு பெருசுன்னு இப்ப தெரியணும்.
யார் பெருசு?
எங்கடா பெருசு?
சக்தி
ஏய், இப்படிலாம் அடிச்சுன்னா உன்னை படுக்க போட்டுட்டு இன்னொருத்தன் கூட ஓடி போடுவான். பொண்டாட்டி தப்பு தப்பு சாத்துறா.
ஏய் ஏய், இவனை எப்படி அடிக்க கூடாது? இவனை உரி விட்டு அடிக்க. ஏய் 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 உரி, ஏய் இங்கிட்டு உரி உரி, ஏய்
டேய், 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 ஓடுறா பாவம்டா, டேய்.
ஏய்
இப்ப சொல்லு, யார் பெருசு?
அண்ணா அண்ணா ஓட தெரியுது.